Hello friends, welcome to Ammani natural vlog. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஃபவுண்டேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபவுண்டேஷன் வீட்டில் இருக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இதோட அந்த தண்ணி ஊற்றுற சவுண்டு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதமான ஒரு நம்மளுடைய மன அழுத்தங்கள் இருந்தாலும் அதை அப்படியே வந்து இலகுவாக்கும். இந்த சவுண்டை நம்ம கேட்குறப்போ மனசு அவ்வளவு அமைதிப்படும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டில் பார்க்குறக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேச்சுரலாகவே வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அப்புறம் இதில் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக தான் இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். என்ன அப்படின்னா, கொஞ்சம் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதோட ப்ளக் பாயிண்ட்டை நம்ம வந்து ப்ளக்கில் மாட்டி விட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டால் போதும். அதோட அந்த வாட்டர் ஃபால்ஸ் கீழேருந்து மேலே வரைக்கும் அது அப்படியே வந்து ரொட்டேட்டாக அது வந்து எடுத்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் போர் வாட்டர் ஊற்றாமல் நல்ல தண்ணி நம்ம குடிக்கக்கூடிய ஆரோ வாட்டர் ஊற்றுறோம் அப்படின்னா அதில் அந்த உப்பு படிதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக ரொம்ப நாளைக்கு வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. நான் வந்து இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா அமேசானில் வாங்கினேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் ஏற்கனவே செட்டிநாடு அம்மணி சேனல் அப்படிங்கிற ஒரு சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அதுதான் நம்மளுடைய சேனல். அது அதில் நிறைய vlogs இருக்குது. ரொம்ப பாசிட்டிவாக வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பதிவுகளும் நம்மளுடைய செட்டிநாடு அம்மணி சேனலில் இருக்குது. பார்க்குறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த சேனல் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இதோட லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சவுண்டு வந்து அவ்வளோ ஒரு மன அமைதியை கொடுக்கும். இதை பார்த்தீங்கன்னா மூணு லீஃப் இருக்கும். கீழே வந்து ப்ளைனாக தான் இருக்கும். இதில் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. நான் அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிப்பி போட்டு வச்சுருக்கேன். கடல் சிப்பி வந்து அந்த சுற்றி ஒயிட் கலரில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து சிப்பி போட்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு தாமரைப்பூ இருக்கும், அதில் சின்னதாக ஒரு மொட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன மெட்டீரியல் அப்படின்னா இது வந்து ஸ்டீல் மெட்டீரியல் தான். இது ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி தான் ப்ளக் பாயிண்ட் கொடுத்து இதில் வந்து நான் அதோட ப்ளக்கை வந்து மாட்டி வச்சுருக்கேன். தேவைப்படுறப்போ மட்டும் ஆன் பண்ணிக்குவேன், மற்ற டைம் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். நம்மளுக்கு ஏதாவது ரொம்ப மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மனசு வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்குது, கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே கண்ணை மூடி அந்த இடத்துல உட்காந்தோம் அப்படின்னா இந்த சவுண்டு, இந்த தண்ணி ஊற்றுற சவுண்டு நம்மளை அப்படியே அமைதிப்படுத்தும். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து இது வந்து கொடுக்கும். நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணதுலேருந்து, அதாவது அன்பாக்சிங் வா வாங்கினதுலேருந்து ஓப்பன் பண்ணி எடுத்து மாட்டி வச்சதுலேருந்து செட்டிநாடு அம்மணி சேனலில் வந்து நான் கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த சேனலில் பாருங்கள்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.